Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இன்றைக்கி இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போக போகிறோம். நாங்கள் இன்றைக்கி புரேதாக்கு போக போகிறோம். நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு போகணுன்னா ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். இங்கே லைனாக நீங்கள் பார்க்கலாம், நிறையா மரங்க இருக்குது. இது எல்லாம் டேட்ஸ் தான், நிறைய டேட்ஸ் மரங்க இருக்குது. ரோட்டில் கூட நீங்கள் பார்க்கலாம் டேட்ஸ் மரங்க இருக்கிறது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கூட ஃபார்ம் தான், டேட்ஸ் ஃபார்ம். இப்போ நாங்கள் புரேதா ரீச் ஆகிட்டோம். இங்கே இருக்கிற வீடுங்களை உங்களுக்கு காமிக்கலாம்னு நினச்சேன். இங்கே வீடெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த வால்ஸ் எல்லாம் பார்த்தா நல்லா லென்த்தியாக இருக்கும். சுற்றி இப்போ நீங்கள் பார்க்கலாம் வீடு எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இப்போ நாங்கள் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த ரெஸ்டாரண்ட் பேர் பாரடைஸ். இந்த பில்டிங் இது பக்கத்துலேயே இன்னொரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அது கூட இந்தியன் ரெஸ்டாரண்ட் தான். அங்கே நாங்கள் ஏற்கனவே சாப்பிட்ருக்கோம், நல்லா இருக்குது ஃபுட்டு. இப்போ இந்த மாதிரி மென்யூ வந்துட்டு இங்கே ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் இங்கே butter naan, mutton curry, chicken biryani, noodles, lollipop order பண்ணோம். நல்லா இருந்தது, எங்களுக்கு பிடிச்சிது ஃபுட்டு. அவ்வளோதான், நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். நீங்களும் இந்த வீடியோவை பார்க்குறவங்க யாராவது புரேதாவில் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டு போய் சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.